ஏன்டா கையை ஏதோ பக்கெட்டை பூச்சி நிற்கிற மாதிரி வச்சு நிற்கிற?
அவர் பக்கத்துல இருக்கார் பாத்தியா, அவரை தான் நான் சொன்னவர்.
அப்படியா?
ஞாபகம் இருக்கா?
லவ் சாங்.
ஆமா.
ஐயோ சரி,
ஐயோ, இன்னைக்கு நான் சொல்லலான்னு இருக்கேன். அவர் எப்படி என்ன சொல்வார்னு பயமா இருக்கு.
நீ அந்த ஆள்கிட்ட சொல்றத சொல்லு, நான் அவனை ஹேண்டில் பண்றேன், நீ இவனை ஹேண்டில் பண்ணு.
பக்கத்துல தான் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்றாரு, அவர் மட்டும் எங்க கூட்டின்னு போயிடுங்க.
நான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ள, இப்போ ஏன் நீ வந்து படம்லாம் வந்தால் ரிவ்யூ பண்ணுறதை விட்ட? அதாவது இந்த படத்தில் நல்லா இருக்கும் மாப்பிள்ள, சூப்பராக இருக்கும் மாப்பிள்ள, பண்ணு மாப்பிள்ள, பொண்ணுங்களாம் வருது, பவுட்ரு போட்டுக்க மாப்பிள்ள. யாரும்மா நீங்கள்? பொம்பளைங்களா அதை வீட்டில் வந்துருக்கிறீங்க, போங்க வெளில போங்க,
நாங்க லவ் பண்றோம்.
ஏய்
அப்புறமேட்டு வாங்க, அப்பா அம்மாலாம் வெளில போயிருக்காங்க.
யாரு சார் நீங்க? யாரு சார்?
நீங்க யாரு?
நாங்கள் யாருன்னா நானும் என் ஃப்ரெண்டு, அதான் எங்களை நம்பி விட்டு போயிருக்காங்க.
நாங்களும் நாங்க எங்க ஃப்ரெண்டு.
இது பேர்லாம் பேசுனா தப்பாக நினைப்பாங்க வேர்ல்டில். நீங்கள் போங்க.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. நான் அவ
ஆ
நீ பேசுறீ, நான் அவனை ஹேண்டில் பண்றேன். ஏய் சார், இந்த வளையல்லாம் எவ்வளவு சார்?
நீங்க கூட்டிட்டு போங்க.
மேடம், கடையை மறைக்காதீங்க மேடம், வியாபாரம் நடக்காது. எப்படி வாங்க
ஏங்க
சொல்லுங்க.
என்ன உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, ஆனா நான் ரொம்ப சின்ன பிள்ளையில இருந்தே உங்களை பார்த்துட்டே இருக்கேன்.
தெரியுங்க நீங்கள் என்னை பார்க்குறீங்கட்டு வேணும்னே அவாய்ட் பண்ணுவேன். பட் இருந்தாலும் நீங்கள் பார்க்குறது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குங்க.
அது என்கிட்ட என்ன பார்த்து சொல்லலாம்ல.
சொல்லலாம் தாங்க, ஆணி அடிச்சு வச்சுருக்கானுங்க, திரும்பினா கீழே விழுந்துருவேன். அதனால தான் பின்னாடி ரெண்டு மூட்டையெல்லாம் போட்டு போயிட்டு இருக்காரு எங்கள் அப்பா.
சரிங்க, I love யூங்க.
நானும் ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுறேங்க, அப்பா வர்றதுக்குள்ளே எங்கே போகலாம்? கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கே போகலான்னு கேட்டேங்க.
ஐயோ.